மாசான கொள்ளைங்கிறது அங்காள பரமேஸ்வரி அம்மன் சூறையிடுறத தான் மாசான கொள்ளைம்பாங்க. இது எப்படி வந்துச்சுன்னா, அரக்கனாகிய வல்லவ மன்னன் ஈசன் கிட்ட போயிட்டு வரம் கேட்டுட்டு, வரம் வாங்கின உடனே அனைத்து தேவர்களும் மக்களும் எல்லாத்தையும் துன்புறுத்தி பயமுறுத்தி இது பண்ணிட்டு இருந்தனால, அதை அழிக்கிறதுக்காக அங்காள பரமேஸ்வரி அம்மன் அவதாரம் எடுத்தது தான் இந்த மயான கொள்ளைங்கிறது. அவன் அந்த அரக்கனை அழிக்க போகும்போது மயானத்தில் போய் ஒண்டிக்கிட்டான். அவனை மயானத்துக்கே தேடி போய் மயான குழியில் ஒளிஞ்சிருந்த வல்லவ மன்னன் அரக்கனை மயானத்திலேயே அவன் மயானத்தை உடச்சி, அவன் வயித்தை கிழிச்சி, குடலை உருவி மாலையாக போட்டு, அவன் மண்டை ஓட்டை கழுத்தில் மாட்டிக்கிட்டு ஆத்தா அங்கிருந்து நடைபோடுவா. இதுவே மயான கொள்ளைங்கிறாங்க. ஆத்தா அங்காள பரமேஸ்வரி அம்மனை இந்த மயான கொள்ளை அப்ப அங்காள பரமேஸ்வரி அம்மனை வேண்டிக்கிட்டு நம்ம நினச்ச வரத்தை அவ கொடுப்பா. அதேமாரி குழந்தை வரமோ, கல்யாண இது வரமோ, இந்தமாரி நம்ம நினச்ச குறையெல்லாம் சொல்லி அவளோட பாதத்தை சேரும்போது நம்ம குறையெல்லாம் போக்கி அவ காத்துடுவா.